அன்பான உறவுகளுக்கு வணக்கம். காலையிலேருந்து ஒரே யோசனையாக இருந்துச்சு, இன்னைக்கு மதியத்துக்கு என்ன சாப்பாடு சமைக்கலான்னு. ஒன்றுமே புரியல. சரி, வீட்டில் பாப்பாட்ட கேட்டுருவோம், பாப்பா என்ன சொல்லுதோ அதுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணேன். வாங்க பாப்பாட்டே போய் கேட்கலாம். பாப்பா, மதியத்துக்கு என்ன சமைக்கலாம்?
தக்காளி சாதம் ரெடி.
தக்காளி சோறை எப்படி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். 50 ml எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு போட்டுக்கலாம். அதோட ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா வெள்ளை வெள்ளை கலர் மாறுற அளவுக்கு வதக்கலாம். ஓரளவுக்கு பாருங்க, பச்சை மிளகா வெள்ளை கலர் ஆயிடுச்சு. அப்படியே வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிறது 1/2 கிலோ தக்காளி ரைஸ். வெங்காயத்தை ஒரு 50% நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு முன்னாடியே சேர்த்தோம்னா அது ஒரு மாதிரி கருகல் வடக்கும். அதனால கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 50% நல்லா வதங்கிருச்சு. இப்போ பெரிய தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பாருங்க, நல்லா கொல கொலன்னு நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சிருந்த இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். நம்ம சின்ன உரல்ல தட்டி வச்சிருக்கோம். இது எவ்வளோ அளவுனா ஒரு 25 கிராம் இஞ்சி, ஒரு 25 கிராம் பூண்டு போட்டுங்க. 1/2 கிலோவுக்கு போதும், ரொம்ப போட வேணாம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கல் உப்பு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கல் உப்பு, அப்புறம் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா மை மையாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு 2-3 மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இது வந்து தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடலாம். இதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சிருந்த பிரியாணி மசாலா, சப்போஸ் வீட்டில் அரைக்கலைன்னா நம்ம கடையிலோட வாங்கி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் 1/4 ஸ்பூன் நடுவில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிண்டு, நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். நம்ம அரிசி எவ்வளோ போட்டோம்னா இந்த டம்ளர் 2.5 டம்ளர் போட்டோம். 1/2 கிலோ ரைஸ் வரும். இதில் 2.5 டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்.
இப்போ என்ன பண்ணுறோம்னா நல்லா கலந்து விட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க மல்லித்தழை ஒரு பிடி அதை போட்டுருவோம். அதே போல் புதினா கொஞ்சம் ஒரு பிடி போட்டுருவோம். போட்டு ஒரு கலக்கி விட்டு உப்பு பார்த்துடலாம். உப்பு பார்த்தாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வந்ததுமே அரிசியை போட்டுடலாம். நல்லா கொதிக்குது, அரிசியை போட்டு விடலாம். நண்பர்களே மறந்துடாதீங்க, நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி வைக்கிறீங்களோ அதில் 2 மடங்கு தண்ணி, அதாவது 2.5 டம்ளர் வச்சிங்கன்னா 5 டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. அவ்வளோதான் அளவு. அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு மூடியை மூடி விசிலை போட்டுடலாம். 2 விசில், அவ்வளோதான். தக்காளி சோறு ரெடி. முதல் விசில் வந்துருச்சு. ரெண்டாவது விசிலுக்கு வெயிட் பண்ணலாம். ரெண்டாவது விசில் வந்துருச்சுங்க. 2 விசில் வந்துருச்சு நண்பர்களே. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு 10 மினிட்ஸ் விசில்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் போயிடுச்சான்னு பார்ப்போம். விசில் எல்லாம் அடங்கிருச்சுங்க. சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்த்தலாம். விசிலை எடுத்து வச்சிடலாம். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. எதுவும் கொலையெல்லாம் இல்லை, நல்லா அருமையாக இருக்கு.
டாடி ஊட்டு டாடி, சாப்பிட்டுட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்றீங்களா?
ஆ.
காட்டுங்க.
சூப்பரா இருக்கு டாடி.
சூப்பராக இருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஓகேடா, வெரி குட்டா, thank you.
ம்.
ஓகே ஓகே நண்பர்களே, குழந்தையே சொல்லிருச்சு. இதே போல் பண்ணி நீங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.